சோகமா பேசிட்டு போன வைக்கிற?
ஒரு கஷ்டம், மாமாட்ட ஒரு 10,000 கடன் கேட்டேன், தர முடியாதுன்ட்டேன்.
ஏய், உன்கிட்ட சொத்து பத்து இருந்தா உன் கூட உன் பின்னாடி வந்து நிப்பாங்க. உன்னை விட ஒரு மில்லி நகை கூட இருந்தாலும் உன்னை மதிக்க மாட்டாங்கடா. தன காலத்துல ஆடிக்கிட்டு திரிவாங்க. கஷ்டம்னா என்கிட்ட கேட்க வேண்டியதாடா. நான் என்ன வட்டிக்கிற உனக்கு தெரியாதா? நான் என்ன உன்கிட்ட என்ன வட்டியா கேட்க போறேன்? ரொம்ப அர்ஜென்டா சொன்னா செயினை கட்டி தரேன், இல்லைன்னா வெயிட் பண்ண அரை மணி நேரத்துல காசை வந்து வசூல் பண்ணிட்டு உனக்கு தரேன். ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு தரேன். சொல்றான் அப்பல எங்க அக்கா பத்த முத்துரதமே மாமா உயிரே உனக்காண்டிதான். என்ன வேணும்?
என்னய்யா மாமா யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
ஒரு 10,000 ரூபா கேட்டிருந்தேன், அவர் மாப்பிள்ள ஃபோன் போட்டாப்ல, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காப்ல.
என்னடா அப்பல 5000மா? மாமா கிட்ட இப்ப வேற எதுவுமே இல்லையேடா. வேற யாருக்கிட்ட வேணா கேட்டு பாக்குறியா?
பாத்துக்கிட்டாயா, அவரும் ஒரு ஆளுக்கு சொந்தக்காரர் தான், நீனும் ஒரு ஆளுக்கு சொந்தக்காரன் தான், நானும் ஒரு ஆளுக்கு சொந்தக்காரன் தான். சொந்தக்காரங்க உதவ மாட்டாங்க, நண்பன் தான் உதவியான். அவர் கொடுக்குறது பத்தலைன்னா சொல்லு, நம்ம வீட்லயும் செயின் இருக்கு, அதை அடகு வச்சு உனக்கு தரேன். யோ மாமா, வாயா டீ சாப்பிட போவோம்.
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. நம்மள நாமளே பார்த்துக்கிட்டாதான் உண்டு.